இதுபோன்ற நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபட்டால் நாங்கள் சில சட்டங்களை பிறப்பிக்க வேண்டியிருக்கும். அதை உங்களால் கண்டிப்பாக அனுசரிக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். உங்கள் டிஜிபியிடம் சொல்லிவிடுங்கள் என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறைக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை அளித்திருக்கிறது. வணக்கம். உச்சநீதிமன்றம் உத்தரப்பிரதேச காவல்துறை தலைமைக்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபட்டால் நாங்கள் சில சட்டங்களை பிறப்பிக்க வேண்டியிருக்கும். அதை உங்களால் கண்டிப்பாக அனுசரிக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். உங்கள் டிஜிபியிடம் சொல்லிவிடுங்கள் என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறைக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை அளித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ஒரு நபரினுடைய மிகப்பெரிய ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த நபரின் மீது பன்னிரண்டிற்கும் அதிகமான வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பாதிக்கப்பட்ட அந்த நபர் நேரடியாக வந்து சந்தித்து உங்களிடம் பேசியிருந்தால் நீங்கள் இதற்கும் அதிகமான வழக்குகளை அவர்கள் மீது சுமத்தி இருப்பீர்கள் என்று கூறி, அதனால் இதே போன்ற பொது வழக்குகளை கிரிமினல் வழக்குகளாக மாற்றக்கூடிய உங்களுடைய தன்மையை மாற்றிவிடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. சிறு சில விஷயங்களை மிகப்பெரிய அளவில் பெரிய விஷயமாக்கி அதனை நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கும் விதமாக பல விஷயங்கள் செயல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேச காவல்துறை என்ன செய்கிறது என்றால், ஏதாவது பொதுநல வழக்கு வந்தால் அதனை கிரிமினல் வழக்காக மாற்றி அவர்கள் மீது மீண்டும் மீண்டும் பல வழக்குகள் போட்டு அவர்களை மிகப்பெரிய அளவில் ஆழ்ந்த சங்கடத்திற்குள்ளாக மாற்றுகிறார்கள் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிப்பதோடு மட்டுமின்றி தங்களுடைய பகையை போக்குவதற்கான ஒரு வழிமுறையாக காவல்துறை அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. உத்தரப்பிரதேச காவல்துறை யாருடைய கீழ் இயங்குகிறது என்று அனைவருக்கும் தெரியும். யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற மிகப்பெரிய போலி சாமியாராக இருந்து தற்போது உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர்தான் இந்த யோகி ஆதித்யநாத். அவரின் கீழாக இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் இதே சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. புல்டோசர்கள் மூலமாக வீடுகள் இடிப்பதிலிருந்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை வைத்து சிறுபான்மையினரை மிகப்பெரிய அளவில் கேலி கூத்தாக மாற்றிக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையை தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய விளையாட்டு பொம்மை போல் ஆட்டிக் கொண்டிருக்கிறது. தான் என்ன நிர்ணயிக்கிறதோ அதை தான் காவல்துறையும் செய்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் காவல்துறையும் யோகி இருக்கிறாரே அல்லது முதலமைச்சர் இருக்கிறாரே எங்களுக்காக என்று கூறி அவர்கள் கூறுவதற்கேற்று இவர்களும் நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபர் மீது பழி சுமத்த வேண்டும், பொதுநல வழக்காக சிவில் கோர்ட்டுக்கு செல்ல வேண்டியதெல்லாம் கிரிமினல் வழக்குகளாக மாற்றி மிகப்பெரிய அளவில் ஏமாற்று வேலைகளை செய்து சிக்கல்களும் குடைச்சல்களும் கொடுத்துக் கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேச காவல்துறை. அதனால்தான் உச்ச நீதிமன்றம் உங்கள் டிஜிபிக்கு நாங்கள் ஒரு ஆணை பிறப்பித்தால் அதனை மிகப்பெரிய அளவில் அந்த டிஜிபிக்கும் உங்களுடைய அரசாங்கத்திற்கும் பாதிப்படையும் விதமாக இருக்கும். அதனை நீங்கள் பின்பற்றாமல் ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம். ஒரு சிறு நில பிரச்சனை வழக்கை, பொதுநல வழக்கை அதனை பனிரெண்டு முதல் பதினைந்து வழக்குகள் ஒரு நபரின் மீது போட்டு அவர் நேரடியாக ஆஜராகாமல் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகி கோர்ட் நேரடியாக கேட்கிறது. அவர் நேரடியாக ஆஜராகினால் நீங்கள் பதினைந்தில் கூட ஐந்து சேர்த்து இருபது வழக்குகளாக போடுவீர்கள், அதனால்தான் அவர்கள் ஆஜராகாமல் இருக்கிறார்கள் என்பதையும் நீதிமன்றமே தெளிவுபடுத்தி சொல்கிறது. இப்போது காவல்துறைக்கு ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது. உடனடியாக டிஜிட்டல் மூலமாக, மொபைல் மூலமாக உடனடியாக அவர்களுக்கு எந்த இடத்தில் வந்து ஆஜராக வேண்டும், எப்போது ஆஜராக வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துங்கள் என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி கூறியிருக்கிறது. உத்தரப்பிரதேச அரசாங்கம் அல்லவா, கண்டிப்பாக என்ன நீதிமன்றம், என்ன நீதி, என்ன நீதிபதிகள் எதையும் இவர்கள் மதிக்கப் போவதில்லை என்பதையும் நமக்கு நன்றாக தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.